கோவை திமுக, ஆம் ஆத்மி மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகிய ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். கோவை குண்டுவெடிப்பு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவை வந்தார். முன்னதாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகிய ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். திமுக மாவட்ட பிரதிநிதி வெற்றி தலைமையில் கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுமார் முப்பத்தைந்து பேர், மக்கள் நீதி மய்யம் கட்சியைச் சேர்ந்த பதினைந்து பேர் சேர்ந்த இருபது பேர் உள்ளிட்டோர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டதும் அவரிடம் இருந்து வாழ்த்துக்களையும் பெற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடையே பேசிய திமுக மாவட்ட பிரதிநிதி வெற்றி, திமுகவில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக தான் பணியாற்றி வருவதாகவும், மாணவர் அணியிலிருந்து தற்போது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வட்டச் செயலாளராக இருந்து வருவதாகவும், இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை திமுகவிற்காக நடத்தியும் எந்த ஒரு மதிப்பும் தனக்கு கட்சியில் இல்லை எனவும் ஆதங்கம் தெரிவித்தார். திமுகவில் தொண்டர்களுக்கு மரியாதை இல்லை எனவும் தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடையே நிறைய வெற்றிடம் இருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர், கோவையில் ஆண்டிற்கு ஒரு மாவட்ட செயலாளர் என மாற்றுவதால் அவர்கள் தொண்டர்களுடன் இணைந்து செயல்படுவதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தனது சொந்த பணத்தை செலவு செய்து கட்சியை வளர்த்த சூழலில் புதிதாக இணைபவர்களுக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு பதவியையும் அறங்காவலர் பதவியையும் அரசு பதவிகளையும் மாவட்ட செயலாளர்கள் விற்பனை செய்து வருவதாகவும், இதன் காரணமாக உண்மையான திமுக தொண்டர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உட்கட்சியினர் கடும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் கூறியதுடன், விரைவில் பலரும் திமுகவிலிருந்து விலக இருப்பதாகவும், பாராளுமன்ற தேர்தலில் திமுக தொண்டர்களை அக்கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றும் விமர்சித்தார்.
ஆமா ஆமா, மறுபடியும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கூப்பிடுங்க.
ஆ ரைட். ஆனா ஒரே நிமிஷம்.
இந்த இடத்த கூட்டம் அதிகமாக ஹோட்டலுக்கு தொந்தரவாக இருக்கும்.
நம்ம வெற்றி வேலுக்கு தனி நிகழ்ச்சி மாதிரி வச்சிருவோம்.
ஆமாங்க, நீங்க சொல்லக்கூடிய
அண்ணே வாங்க, மண்டல தலைவர் அண்ணா ஒரே
நீங்க சொல்லுங்க யாரா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு
யாரும் நீங்க சொல்லுங்க. பேர் அப்படியே அறிமுகப்படுத்துங்க.
இந்த இங்க இருக்காரு.
துரைப்பாண்டி அண்ணா, என்ன தொழில் பண்றீங்க? அலுமினியம் ஃபேப்ரிகேஷனா? பழனிவேல் அண்ணா
அவங்கள மட்டும் திமுக காரங்க.
ஒரே நிமிஷம் ஐயா, ஒரே நிமிஷம் ஐயா, நீங்க
நீங்க மாற்று கட்சிக்காரங்களை விடணும்.
சார் இப்ப மேல கூப்பிட்டு போறேன் சார். சார் உங்க கூட யாரும் வராங்க? ஐயா தானே வந்தார். மேல வாங்க, வாங்க, வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வாங்க, ஃபர்ஸ்ட் நீங்க வாங்க. ஜாயினிங் எல்லாம் கேட்க பத்து நிமிஷம் எல்லாத்தையும் பார்க்கணும். பத்து நிமிஷம் அண்ணே, பத்து நிமிஷம் வந்துடுறோம்.
வண்டி வண்டி எங்க இருக்கு? வண்டி எங்க? வண்டி எங்க இருக்கு?
அங்கேயே அங்கேயே விடுங்க, அங்கேயே வர்றாரு.
அக்கா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கீங்களா அக்கா?
முன்னால் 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 போங்க, முன்னால்.
அண்ணா வணக்கம். அண்ணா இந்த வண்டி கொடி மாட்டிக்கணும்.
நீங்க தான் எடுக்கிறீங்களா? பரவாயில்ல, நன்றி நன்றி.
அண்ணா எப்படி இருக்கீங்க அக்கா?
அண்ணா, வண்டி ஓனர் யாருண்ணா? அண்ணா, அதான் அங்க இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க.
வேணா நீங்க வந்தது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. தலைவர் இருக்காங்க, பொதுச்செயலாளர் இருக்காங்க, மாநில பொதுச்செயலாளர் இருக்காங்க, எல்லா தலைவர்கள் இருக்கிறாங்க. அண்ணன் யார் கூட வந்தாங்க? மண்டல தலைவர் நாங்கெல்லாம் பார்த்துக்கிறோம். நம்ம கட்சி வந்துங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முதல் ஒரு மாதம் ரெண்டு மாதம் பழகுற வரைக்கும் எல்லா மனிதரும் சமம் அப்படிங்கிற கட்சி. நீங்கள் வந்து பெரிய தலைவர் சின்ன தலைவர் நானாக இருந்தாலும் தொண்டன் தான் முதல்ல. இந்த பொறுப்புனால் நான் தலைவர், அவ்வளோதான். அதனால் இது ஒரு அற்புதமான கொள்கை. நாளைக்கு உங்கள் குழந்தையும் இந்த கட்சியில் ஒரு மாநில தலைவராக பிரதமராக வர்றதுக்கான வாய்ப்பு இந்த கட்சியில் இருக்கு. அதுதான் அந்த கட்சியினுடைய கோட்பாடே.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
அண்ணே நீங்களாம் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, வாங்கண்ணே. போட்டுருமாண்ணே? வாங்க.
பாரத் மாதா கே.
நல்லா இருக்கு ஐயா, சிறப்பாக இருக்கு, நல்லா இருங்க. இப்போ நம்ம மேலே ஜாயினிங் போயிடலாம்.
ரகோட வண்டியா?
அண்ணே புது வண்டியா? ரெண்டாவது வண்டி கட்சிக்கிறேன்.
ரைட்ண்ணா
ஏங்கண்ணா சென்னையில் ஒருத்தர் உண்மையால கொண்டு வந்துட்டாரு.
ரைட்ண்ணா.
ஏங்கண்ணா கொடுங்கண்ணா.
பாரத் மாதா கி, போல பாரத் மாதா கி.